வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசு கட்சி முன்னணி சந்திப்பில் கொள்கை ரீதியில் இணக்கம் இல்லை, சபைகள் அமைக்க பரஸ்பரம் ஆதரவு. இலங்கையில் முதலிட தயாராகும் சீன முதலீட்டாளர்கள், சீன வர்த்தக அமைச்சர் அனுரவிடம் தெரிவிப்பு. இலங்கையில் தொடரும் சீரற்ற காலநிலை, மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. யாழில் அரசு நிறுவனங்கள் தொடர்பில் முறைப்பாடுகள், அமைச்சர் சந்திரசேகரன் குற்றச்சாட்டு. கர்நாடகாவில் கனமழை, ஏழு பேர் உயிரிழப்பு.
தொடர்பென விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது குறித்து இலங்கை தமிழரசு கட்சிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் முழுமையான இணக்கப்பாடு எட்டப்படவில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. கொள்கை இணக்கப்பாடு அவசியம் என தாம் வலியுறுத்தியதாகவும் அதற்கான இணக்கப்பாடு ஏற்படவில்லை எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் தமிழரசு கட்சி பெரும்பான்மை பெற்ற சபைகளில் தாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்ததாகவும் ஒருதலைபட்சமான முடிவே எடுக்கப்பட்டதாகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குறிப்பிட்டுள்ளது.
கொள்கை ரீதியாக இந்த தமிழ் தேசியத்தை பேசி வாக்கை பெற்ற தரப்புகள் கொள்கை ரீதியாக ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வந்து நாங்கள் ஒரு கூட்டாக எதிர்காலத்தில் செயல்படுவது அதுதான் இந்த ஆணைக்கு நாங்கள் செய்யக்கூடிய மிகச்சிறந்த செயல். அது தவறுகின்ற பொழுது, அதாவது கொள்கை ரீதியாக நாங்கள் பேசிய ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர முடியாததாக இருந்தால் அல்லது எவரும் அந்த கொள்கை ரீதியாக இணக்கப்பாட்டுக்கு வர தயாரில்லை, வெறுமனே இந்த சபைகளில் வந்து பெரும்பான்மையை காட்டி சபையை கைப்பற்றுவது மட்டும்தான் நோக்கமாக இருந்தால் அதுக்கு நாங்கள் உடந்தையாக இருக்க போவதில்லை. நாங்கள் அவ்வகையான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர தயாரில்லை. கொள்கையை விட்டு ஒரு இணக்கப்பாட்டு வெறுமனே ஆட்சி அமைக்கிறதுக்கும் பதவியை பெறுவதற்கும் எங்களுக்கு வருவதற்கு எந்த விதமான தேவையும் இல்லை. மாறாக நாங்கள் ஒருதலைபட்சமாகவே ஒரு இணக்கப்பாட்டு இல்லாத இடத்துல நாங்கள் ஒருதலைபட்சமாகவே முடிவெடுத்திருக்கின்றோம். முதலிடத்தில் இருக்கக்கூடிய கட்சிக்கு நாங்கள் அந்த முதலிடத்தில் இல்லாவிட்டால் அந்த முதலிடத்தில் இருக்கக்கூடிய கட்சிக்கு தவிசாளர் பதவியை பெறுவதற்கு எங்களுடைய ஆதரவு இருக்கும் என்றும், இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிக்கு உபதவிசாளர் பதவி பெறுவதற்கும் எங்களுடைய ஆதரவு இருக்கும் என்றது அது எங்களுடைய ஒருதலைபட்சமான நிலைப்பாடு. கொள்கை ரீதியான இணக்கப்பாடு வருகின்ற பட்சத்திலே நாங்கள் எங்களுடைய அந்த நிலைப்பாடு தொடர்பாக விட்டு கொடுப்பதை கூட நாங்கள் செய்ய தயார். தமிழரசு கட்சி எதிர்காலத்தில் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர தயாராக இருந்தால் நாங்கள் அந்த இடத்துல வந்து இன்றைக்கு நாங்கள் சரி நாளைக்கு என்ன இந்த ஆட்சி அமைக்கிறது தொடர்பாக வந்து அடுத்திருக்கிற நடைமுறையிலே வரப்போகிற விடயங்களில் நாங்கள் அந்த நேரத்தில் வேணுமென்றால் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் சிந்திக்க தயார். அப்படி இல்லாமல் வந்து இந்த ஒருதலை பட்சமாக நாங்கள் எடுத்திருக்கிற நிலைப்பாடு தான் நாங்கள் கடைபிடிப்போம் என்றதைத்தான் நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு நாங்கள் கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர முடியவில்லை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடையும் நாங்கள் பேசியிருக்கிற இடத்துல இதுவரைக்கும் வந்து நாங்கள் அவர்களுக்கும் இதே கருத்தை தான் சொன்ன நாங்கள். ஆனால் இதுவரைக்கும் வந்து அவர்களோடும் எங்களுக்கு கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடு வரவில்லை. ஆகவே எங்களுடைய இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையிலே நாங்கள் ஒருதலைபட்சமாக எடுத்த நிலைப்பாட்டை தான் நாங்கள் கடைபிடிப்போம்.
சீன அரசாங்கத்தின் ஆதரவுடன் இலங்கையில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் அபிவிருத்தி திட்டங்களை விரைவாக நிறைவு செய்தல் மற்றும் திட்டமிடப்பட்டுள்ள வேலை திட்டங்களை விரைவாக நடைமுறைப்படுத்துவது தொடர்பிலும் சீன வர்த்தக அமைச்சர் கலந்துரையாடியுள்ளார். குறிப்பாக இலங்கையில் முதலீடு செய்வதற்கு சீன முதலீட்டாளர்கள் ஆர்வத்துடன் இருப்பதாக சீன வர்த்தக அமைச்சர் Sri Lanka ஜனாதிபதியிடம் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு சென்றுள்ள சீன மக்கள் குடியரசின் வர்த்தக அலுவல்கள் அமைச்சர் வாங் வெண்டாஃபோ ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி anura kumara dissanayake வை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். தற்போது இலங்கையில் நிலவும் அரசியல் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் செயற்படும் வெளிப்படையான வேலை திட்டம் காரணமாக சீன முதலீட்டாளர்கள் இலங்கையில் முதலீடு செய்வதில் அதிக ஆர்வம் காட்டுவதாக தெரிவித்த அமைச்சர் வாங் வெண்டாவோ நூறுக்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்களுடனான இந்த விஜயத்தின் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு மேலும் உறுதிப்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தார். சவாலான காலகட்டத்தில் இரு நாடுகளுக்கும் பயனளிக்கும் வகையில் வர்த்தகம் மற்றும் பொருளாதார இலக்குகளை அடைவதற்கு ஒன்றிணைந்து செயல்படுவது குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளதுடன் உலகளாவிய பொருளாதார ஸ்திரத்தன்மையை எதிர்கொள்ளும் போது இலங்கைக்கு தேவையான ஆதரவை வழங்க சீனா அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக சீன வர்த்தக அமைச்சர் மேலும் தெரிவித்தார். ஜனாதிபதி anura kumara dissanayake வின் கடந்த சீன விஜயத்தின் போது மேற்கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகளை நடைமுறைப்படுத்துவது சீன வர்த்தக அமைச்சரின் இந்த விஜயத்தின் நோக்கமாகும். மேலும் சீன அரசாங்கத்தின் ஆதரவுடன் இலங்கையில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் அபிவிருத்தி திட்டங்களை விரைவாக நிறைவு செய்தல் மற்றும் திட்டமிடப்பட்டுள்ள வேலை திட்டங்களை விரைவாக நடைமுறைப்படுத்துவது தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் பிறந்து மூன்று மாதங்களேயான பெண் குழந்தையொன்று உயிரிழந்துள்ள சம்பவம் கரிசனையை ஏற்படுத்தியுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குழந்தை உயிரிழந்துள்ளது.
யாழ்ப்பாணம் சங்கானை நெற்சாமம் பகுதியைச் சேர்ந்த திகாசன் அபிஸ்ரீ என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குறித்த குழந்தை கடந்த பிப்ரவரி பதினோராம் தேதி பிறந்துள்ளது. இந்த நிலையில் குழந்தைக்கு வயிற்றில் கட்டி என்ற காரணத்தால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் மூன்று தடவைகள் குழந்தைக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி குழந்தை உயிரிழந்துள்ளது. கிருமி தொற்று ஏற்பட்டதால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளது.
கொழும்பில் நிலவும் சீரற்ற காலநிலையினால் மக்களின் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பாரிய அளவிலான சேதங்களும் ஏற்பட்டுள்ளன. இதேவேளை மலையக பகுதிகளிலும் மழையுடனான காலநிலை நீடித்து வருவதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
பலத்த காற்று மற்றும் கனமழை காரணமாக கொழும்பில் பல பகுதிகளில் மரங்கள் வேரோடு சாய்ந்து சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. மரங்கள் முறிந்து விழுந்ததில் ஐந்து பேர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கொழும்பின் பொரல்ல, கிராண்ட்பாஸ், பம்பலப்பட்டி, தெமட்டகொட, மருதானை, ஜாவத்த மற்றும் வெள்ளவத்தை உள்ளிட்ட பல பகுதிகளில் வீதிகளின் குறுக்காக மரங்கள் விழுந்து மக்களின் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என Sri Lanka வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும் என Sri Lanka வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு வடமத்திய வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் Sri Lanka வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலையால் பல இடங்களில் மின்தடைகள் ஏற்பட்டுள்ளன.
இலங்கையில் நேற்றைய தினம் ஐம்பதாயிரத்து ஒன்பது மின்தடைகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. பதிவான பதினான்காயிரத்து முப்பத்தொரு வழக்குகளில் மின்சாரத்தை இலங்கை மின்சார சபை வழமைக்கு கொண்டு வந்துள்ளது. மீதமுள்ள பகுதியில் மின்சாரத்தை விநியோகிப்பதற்கு நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக இலங்கை மின்சார சபையினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் இப்போது இலங்கை மின்சார சபை செயலிகளை பயன்படுத்தியோ அல்லது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி அனுப்புவதன் மூலமோ மின்தடை தொடர்பான முறைப்பாடுகளை பதிவு செய்யலாம் என மேலும் தெரிவித்துள்ளது.
Sri Lanka வில் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்களை தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்துள்ளது. நூற்று அறுபத்தோரு உள்ளூராட்சி மன்றங்களுக்குரிய உறுப்பினர் பெயர் விவரங்களை வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிப்பதற்கான ஆவணம் அரச அச்சக திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்களை குறிப்பிடும் வர்த்தமானி அறிவித்தல் இன்று தேர்தல் ஆணைக்குழுவால் வெளியிடப்படவுள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் கடந்த பிப்ரவரி பதினேழாம் தேதி வெளியிட்ட வர்த்தமானி அறிவிப்பினூடாக உள்ளூராட்சி நிறுவனங்களின் பதவிக்காலம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் இரண்டாம் தேதி ஆரம்பிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்களை உடனடியாக தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க உத்தரவிட்டு கடந்த மே இருபத்தேழாம் தேதி தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தது. உறுப்பினர்களின் பெயர்கள் வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட பிறகு உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது ஐம்பது வீத பெரும்பான்மை வாக்குகளை பெற்ற கட்சியால் பரிந்துரைக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தவிசாளர் மற்றும் உப தவிசாளரின் பெயர்களையும் தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானியில் வெளியிடவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ் மாவட்டத்தில் இயங்கும் அரசு நிறுவனங்கள் தொடர்பில் மக்களிடமிருந்து தொடர்ச்சியாக எமக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாக Sri Lanka கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சுட்டிக்காட்டியுள்ளார். மாவட்ட அபிவிருத்திக்கு அதிகளவு நிதியை ஒதுக்கீடு செய்வதற்கு ஜனாதிபதி தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடல் Sri Lanka கடற்றொழில் அமைச்சரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் வடமாகாண ஆளுநரும் ஒருங்கிணைப்பு குழு இணைத் தலைவருமான நாகலிங்கம் வேதநாயகன் பங்கேற்புடன் நடைபெற்றது. கூட்டத்தில் நடப்பு ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் ஊடாக மாவட்டத்திற்கு ஒதுக்கப்படும் நிதியினூடாக மேற்கொள்ளப்படும் திட்டமிடப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டுள்ளது. மேலும் துறை ரீதியிலான முன்னேற்ற மீளாய்வில் சேவைத்துறை சார்ந்த முன்னேற்றங்கள், அவற்றின் தீர்வுகள் குறித்தும் ஆராயப்பட்டுள்ளது. அத்துடன் விவசாயம், சுகாதாரம், கல்வி உள்ளிட்ட துறைசார் விடயங்கள் தொடர்பில் விவாதிக்கப்பட்டுள்ளது. இதன்போது உரையாற்றிய அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் எதிர்வரும் ஆண்டுகளில் அதிகளவு நிதியை ஒதுக்கீடு செய்வதற்கு ஜனாதிபதி தயாராக இருக்கின்றார் எனவும் சில அரசு நிறுவனங்கள் தொடர்பில் மக்களிடமிருந்து தொடர்ச்சியாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணம் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் வீடொன்றினை சுற்றி வளைத்து தேடுதல் நடத்திய போது பதினைந்து கிராம் ஹெரோயின் மற்றும் இரண்டு கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் நபரொருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் ஏற்கனவே போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் வழக்கு நிலுவையில் உள்ளதாகவும் சுன்னாக பகுதியில் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்தவர் எனவும் காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கர்நாடகத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்துள்ளது. தட்சிண கன்னடா உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் தொடர் கனமழை பெய்துள்ளது. இதன் மூலம் நேற்று ஒரே நாளில் தட்சிண கன்னடா மாவட்டத்தில் கனமழைக்கு பலியானோர் எண்ணிக்கை ஏழாக உயர்வடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசு கட்சி முன்னணி சந்திப்பில் கொள்கை ரீதியில் இணக்கம் இல்லை, சபைகள் அமைக்க பரஸ்பரம் ஆதரவு. இலங்கையில் முதலிட தயாராகும் சீன முதலீட்டாளர்கள், சீன வர்த்தக அமைச்சர் அனுரவிடம் தெரிவிப்பு. இலங்கையில் தொடரும் சீரற்ற காலநிலை, மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. யாழில் அரசு நிறுவனங்கள் தொடர்பில் முறைப்பாடுகள், அமைச்சர் சந்திரசேகரன் குற்றச்சாட்டு. கர்நாடகாவில் கனமழை, ஏழு பேர் உயிரிழப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.